யாழ்ப்பாணம் கோண்டாவில் வடக்கு அன்னங்கையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Birmingham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீபால சரஸ்வதி சுரேந்திரநாதன் அவர்கள் 01-06-2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 3:45 மணியளவில் வவுனியாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கார்த்திகேசு மகேஸ்வரி தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும் சுரேந்திரநாதன் அவர்களின் அன்பு மனைவியும் மோகனதாஸ், ஸ்ரீதரன், மகாதேவி, ரஞ்சி, விமலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும் கோகிலவேணி, ஜெயலட்சுமி, அருந்தவராஜா, ஜெகதீசன், பாக்கியநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் சுபாசினி, சுதர்சினி, சுரேஷ்குமார், சதீஷ்குமார், சுதாஜினி ஆகியோரின் அன்பு தாயாரும் உதயகாந்தன், பகீரதன், பிரியா, மிருணா, நவநீதன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் அருண்குமார், உமேஷ், சங்கினி, மயூரா, ஹாரிஸ், கவின், தேனுஜா, ஹரிணி, ஹர்ஷா, வைஷ்ணவி, அஸ்வின், ரகீஸ், அக்ஷயன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.